இளம் பெண்களுக்கு, குறிப்பாக பெண் குலத்திற்கு இந்த கேள்வியின் மூலமாக நாங்கள் அளிக்கக்கூடிய பதில், பெண்களாக பிறந்த நீங்கள் சில பிரச்சனைகளை உடல் ரீதியாக அனுபவித்துத்தான் தீர வேண்டும். 100க்கு 75% பெண்களுக்கு இந்த மார்பக வலி என்பது, மார்பகத்திற்கு தமிழில் வைத்திருக்க பெயர் என்ன தெரியுமா? தனம்.
ஐயா, இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த மார்பக புற்றுநோயின்றது ரொம்ப அதிகரிச்சுட்டே வருது. அது என்னென்னு டாக்டர்கிட்ட போய் நம்ம பார்க்கும்போது மெமோகிராம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எடுத்த உடனே மார்புகள் வலித்த உடனே இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு இதை பண்ணுறது சரிதானா?
மிக அருமையான கேள்வி. இளம் பெண்களுக்கு, குறிப்பாக பெண் குலத்திற்கு இந்த கேள்வியின் மூலமாக நாங்கள் அளிக்கக்கூடிய பதில், தாய்மார்களை, சகோதரிகளை, உங்கள் எல்லோருக்கும் சொல்கிறேன். எல்லோரையும் கேட்டு பாருங்கள். சக பெண்களை கேளுங்கள், உங்கள் சகோதரிகளை கேளுங்கள். பெண்களாக பிறந்த நீங்கள் சில பிரச்சனைகளை உடல் ரீதியாக அனுபவித்துத்தான் தீர வேண்டும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதில் மாதவிடாய் ஒன்று. இந்த மாதவிடாய் வருவதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பாக பெண்களுடைய மார்பகம் பெரிதாக மாறும். உள்ளாடைகளை அணியும் போது அதை நீங்கள் உணர்வீர்கள். ஒரு வலி எடுக்கும். உங்கள் கையை வைத்து அழுத்தினாலே வலி எடுக்கும். இது இயல்பாக நடக்கக்கூடியது. உங்கள் தாயை கேளுங்கள், உங்கள் பாட்டியை கேளுங்கள், அல்லது பக்கத்தில் இருக்கக்கூடிய பெண்களை கேளுங்கள். உங்களுக்கு இப்படி நடக்குமா, எனக்கு இப்படி வலிக்கிறதே. 100க்கு 75% பெண்களுக்கு இந்த மார்பக வலி என்பது மாதவிடாய்க்கு ஒரு வார காலத்திற்கு முன்பாகவே ஏற்பட்டுவிடும். இதை சொல்வதில் என்ன தவறு? இதில் பேசுவதில் என்ன தவறு? மார்பகத்திற்கு தமிழில் வைத்திருக்க பெயர் என்ன தெரியுமா? தனம். பெருத்த தனமுடையால். சங்ககால இலக்கியங்களில் வரும் பாடல்களில் தனம் என்று வைத்திருக்கிறார்கள். இறைவனுடைய லட்சுமி கடாட்சத்துடைய பெயராக அதை வைத்திருக்கிறார்கள். அங்கிருந்துதான் இந்த உயிருக்கு தேவையான முதல் உயிர் சத்து கிடைக்கிறது. அதை இழிவுபடுத்தி, அதை ஒரு காம பொருளாக்கி, அதில் காசு பார்க்கக்கூடிய ஒரு வேலையை நாம் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறோம்.
என்னுடைய சகோதரிகளுக்கெல்லாம் நான் சொல்லுவது, இது இயற்கையாக நடக்கக்கூடியது. ஒரு 25% பெண்களுக்கு மாதவிடாய் வந்த பிறகு இந்த வலி இருக்கும், மார்பகம் கொஞ்சம் பெரிதாக மாறும், அதன் பிறகு சீராக மாறிவிடும். இது நீங்கள் உள்ளாடைகளை போடும்போதே நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். தயவு செய்து இதற்காக போய் மருத்துவ பரிசோதனைகள் வேண்டாம். இன்னொன்றையும் சொல்லுகிறேன், பருத்தி ஆடைகளாலான உள்ளாடைகளை அணியுங்கள். நாம் வெப்பமண்டல நாட்டில் இருக்கிறோம். மிக இறுக்கமான உள்ளாடைகளை அணியாதீர்கள். அதே போல மார்பகத்தை அழகுபடுத்த வேண்டும் என்பதற்காக கிரீம்களை பயன்படுத்தாதீர்கள், ஹார்மோன் ஊசிகளை போடாதீர்கள். குழந்தை பெற்றுக்கொண்ட தாய்மார்கள் குழந்தைக்கு பால் குடித்தவுடன், குழந்தை பால் குடித்து முடித்த பிறகு கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்ட தண்ணீரில், வெந்நீரில் மார்பகத்தை கழுவி விட்டு விடுங்கள். புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்புகளே இல்லை. நீங்கள் செய்யக்கூடிய இந்த சிறிய சிறிய தவறுகளால் தான் இன்றைக்கு மார்பக புற்றுநோய் அதிகரித்து கொண்டிருக்கிறது. சமீப காலமாக அதிகரிப்பதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், மார்பகத்தை அழகுபடுத்துவதற்கான சிகிச்சை முறைகள் அதிகரித்து விட்டது. அதற்காக போய் நாம் சிகிச்சை செய்து கொண்டு ஒரு 40 வயதுக்கு மேல் புற்றுநோயை வர வைத்துக் கொள்கிறோம். சிறிய மார்பகங்கள் பெருப்பதற்கும் பெருத்த மார்பகங்கள் சிறியதாவதற்கும் சித்த மருத்துவத்தில் தகுந்த பெண் சித்த மருத்துவரை போய் அணுகுங்கள். அற்புதமான மருத்துவ முறைகளை அவர்கள் சொல்லித் தருவார்கள். பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.